வணக்கம். நாம் பார்க்கவிருப்பது வெள்ளை எருக்கு பற்றிய ஒரு தொகுப்பு. தென் மாவட்டங்களில் இந்த வெள்ளை எருக்கை வீட்டின் முன்னே சிலருடைய யோசனையின் பேரில் வளர்க்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. இதற்கு அவர்கள் கூறும் காரணங்கள்: பேய் பிசாசு அண்டாது, சோ சுவாச நோய் குணமாகும், வீட்டில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும், பாம்புகள் வராது என்று நிறைய அள்ளிவிட்டிருக்கிறார்கள். வெள்ளை எருக்கை வீட்டில் வளர்ப்பது என்பது எந்த காரணத்தை கொண்டும் சிறப்பான நல்ல பலன்களை தராது. இது ஒரு மூலிகை செடி என்று கூட கூறலாம். ஆனாலும் இது கண்களில் பட்டால் கண் சிவந்து எரிச்சலாகி கண் மங்கலாகிவிடும். இந்த செடியின் பால் விஷத்தன்மை கொண்டது. உடம்பில் கொஞ்சம் வீக்கான பகுதிகளில் பட்டால் அவை வெந்து போகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஔவையார் ஒரு பாடலில் இதை தெளிவாக கூறியிருக்கிறார். பாடல் வரிகளை பார்க்கலாம். வேதாளம் சேருமே வெள்ளெருக்கு பூக்குமே பாதாள மூலிகை படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வாளே சீடன் குடிபுகுமே மன்றோரம் சொன்னார் மனை. மன்றோரம் என்றால் பொய் சாட்சி சொன்னவர் வீட்டில் வேதாளம், அதாவது பேய்கள் குடிபுகும், பாதாள மூலிகை என்ற ஒரு ஒரு வகை விஷச்செடி படரும், மூதேவி அங்கே குடிபுகுந்து விடுவாள், பாம்புகள் அங்கே குடிபுகுந்து விடும், வெள்ளை எருக்கம்பூ பூக்க ஆரம்பிக்கும் என்கிறார். அதாவது ஒரு வீடு குடியிருக்க லாயக்கற்றதாக போனால் என்ன நடக்கும்? மேற்சொன்ன எல்லாம் அந்த வீட்டிற்குள் புகுந்து அந்த வீட்டில் குடியிருக்க விடாமல் செய்துவிடும் என்கிறார் ஔவையார். ஆனால் பின்னால் வந்தவர்கள் எதை எதையோ பணம் சம்பாதிப்பதற்காக புதிய புதிய கட்டுக்கதைகளை வளர்த்துவிட்டு இது போன்று வெள்ளருக்கு செடியை வளர்த்தால் நன்மைகள் பயக்கும் என்பதை தயவு செய்து நம்பாதீர்கள். ஒரு வீடு உங்களால் குடியிருக்க முடியாத அளவுக்கு சீரழிந்து போகும். இந்த வெள்ளையருக்கு செடியை வே வீட்டின் முன் வளர்த்தீர்கள் என்றால் பெரும்பாலும் காட்டில், சுடுகாட்டில், ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் தான் இந்த வெள்ளருக்கு செடி வளரும். இப்பொழுது இந்த செடியை வளர்த்திருப்பதை நிறைய பார்த்திருக்கிறேன். நிறைய வீடுகளில் இந்த செடி வளர்த்தவர்கள் அந்த வீட்டில் குடியிருக்க முடியாமல் போனதையும் பார்த்திருக்கிறேன். தயவு செய்து புரிந்து கொண்டு தங்கள் வீட்டின் முன் எருக்கன் செடியை, அதாவது வெள்ளருக்கும் செடியை அகற்றி விடுவது நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.